ஆட்டத்தியா நின்றவளா இருபத்தோர் வண்டி காரி நம்ம மகமாயி இவ ஏகசன குட்ட காரி அழகு மகமாயி மகமாயி ஏகசன குட்ட காரி அழகு மகமாயி.
ஆமா. அங்கே சீர்திழங்கும் மதுரையிலே சிம்மக்கல்லு பக்கத்திலே சிம்மக்கல்லு பக்கத்திலே பக்கத்துணை வருவாய் அம்மா மகமாயி ஆத்தா படித்துற வேச்சி அடியாழகு மகமாயி ஆத்தா படித்துற வேச்சி அழகு மகமாயி.
அடியே குட்டுமணி தாளிக்காரி கொலுசு மிஞ்சி பிளிக்காரி அவ கொலுசு மிஞ்சி பிளிக்காரி அவ கொலுசு மிஞ்சி பிளிக்காரி சமய உரத்தா வடிவாளாக பாருங்கம்மா தங்கரத சமய உரத்தா வடிவாளாக பாருங்கம்மா தங்கரத.
அம்மா செப்பச்சு கையழகி செவ்வாவள வாயழகி செப்பச்சு கைய போல சிங்கார போல சீம சுத்தி வாராளடி சீம சுத்தி வாராளடி உங்க மீனா சமயபுரத்தா வாராளே வாராளே வண்ணரதோ அவ வடிவழக பாருங்கம்மா பொண்ணுரதோ ஆத்தா வடிவழக பாருங்களே பொண்ணுரதோ.
எம்மா ஒரு கொடி மலர் கூட்டிங்கி உக்காரு மெத்த கட்டி ஒரு கொடி மலர் கூட்டிங்கி உக்காரு மெத்த கட்டி மெத்த மலர் தேரு மேலே மேகவர்ணே தங்க வாரா மெத்த மலர் தேரு மேலே மேகவர்ணே தங்க வாரா வாராளே ஆத்தா வாராளே வாராளே வண்ணரத எங்க சமய உரத்த வந்து பாருங்க செல்லறத.
அழகு அழகு. அம்மா காவிரவேல் கொடுத்தா மரத்து கறி வாராளே ஆத்தா வாராளே வாராளே ஒன்னரதோ அவ வடிவழக பாருங்களே ஒன்னுரதோ சமயபுரத்த வடிவழக பாருங்களே ஒன்னுரதோ.
அடியே செவ்வரளி முகத்து காரி செந்தாமர மலைக்காரி செவ்வரளி முகத்து காரி செந்தாமர மலைக்காரி எட்டு கையும் கொண்டவளா எம்பெருமாதங்கையவ வாராளே ஆத்தா வாராளே வாராளே வண்ணரத எங்க சமய.
அமாவாச பூசாக்காரி அரளி பூவா மலைக்காரி அமாவாச பூசாக்காரி அரளி பூவா மலைக்காரி கத்தநெறி இல்ல காரி தாய போல காப்பாளவ வாராளே எந்தாயி வாராளே வாராளே பொன்னரதோ அவ வடிவாழக பாருங்கம்மா பொண்ணுரதோ.
எம்மா சீர்வளர் மதுரையிலே சித்திரையா மாசத்திலே சீர்வளர் மதுரையிலே செல்ல மக வாசலிலே வண்டியுற காத்திருக்கா தெப்ப குல மாரியத்தா வண்டியுற காத்திருக்கா தெப்ப குளத்து மாரியத்தா வாராளே ஆத்தா வாராளே வாராளே வண்ணரத அவ வடிவாழக பாருங்கம்மா அங்கரத.
அம்மா சிவகங்க சீமக்காரி சேதுபதி காரி உண்பகண்ட சீமாக்காரி சேதுபதி நாட்டுக்காரி தாய் போல இருப்பாளடி தாயமங்கல முத்து மாரி வாராளே ஆத்தா வாராளே வாராளே வண்ணரதோ அவ வடிவாழக பாருங்கம்மா பொண்ணுரதோ ஆத்தா வடிவாழக பாருங்கம்மா பொண்ணுரதோ.
என்னடா வச்சு விடுற?
இந்த சமயபுரம் மாறிக்கிட்ட மூத்தவளாய் பிறந்தவளா, சமயபுரம் மாறிக்கு அவ மூத்தவளாய் பிறந்தவளா, அன்பில் வாழுகின்றாள் அகிலம் புகழ் மாறியவ, அன்பில் வாழுகின்றாள் அகில புகழ் மாறியவ. வாராளே ஆத்தா வாராளே வாராளே வண்ணரத அவ வடிவாழக பாருங்க மாதங்கிறத.
ஆமோய் அம்மா மஞ்ச முகத்தழகி மல்லிகப்போ மாலைக்காரி மஞ்ச நல்ல முகத்தழகி மல்லிகப்போ மாலைக்காரி மகனாக தத்தெடுத்தா மடப்புறத்து பத்திரகாளி வாராளே ஆத்தா வாராளே வாராளே பொன்னுரதம் அவ வடிவழக பாருங்கம்மா பொன்னுரதம் ஆத்தா வடிவழக பாருங்கம்மா பொன்னுரதம்.
எம்மா திருச்சிக்கு பக்கத்திலே தொட்டியம்மா உறதிலே, திருச்சிக்கு பக்கத்திலே தொட்டியம்மா உறதிலே, மண்ணால பிறந்த மக மதுரகாளி கொழுவி இருக்கா, மண்ணால பிறந்த மக மதுரகாளி கொழுவி இருக்கா. வாராளே ஆத்தா வாராளே வாராளே வண்ணரவ அவ வடிவழக பாருங்க மாதங்கிறத.
அம்மா வாராளே வாராளே பொன்னுரதம் அவ வடிவழக பாருங்கம்மா பொன்னுரதம் காளி அவ வடிவழக பாருங்கம்மா பொன்னுரதம்.
எம்மா ஒய்யார தேரு மேலே உத்தமி கிளம்பி வர, ஒய்யார தேரு மேலே உத்தமி கிளம்பி வர, சித்திர தேரு மேலே சமய உரத்தா கொழுவி இருக்க, சித்திர தேரு மேலே சமய உரத்தா கொழுவி இருக்க. வாராளே ஆத்தா வாராளே வாராளே வண்ணரத இவ வடிவழக பாருங்கம்மா தங்கரத.
அம்மா பட்டாட குளிக்கேதடி பவளமணி தெரியாதடி பட்டாட குளிக்கேதடி பவளமணி தெரியாதடி பண்ணாரி இலையிலே வஞ்சி எங்கே அழகுதடி வாராளே ஆத்தா வாராளே வாராளே பொன்னுரதம் அவ வடிவழக பாருங்கம்மா பொன்னுரதம் சமயபுரத்த வடிவழக பாருங்கம்மா பொன்னுரதம்.
இந்த மகமாயி வாசலிலே மாசி நல்ல பௌர்ணமியா, மகமாயி வாசலிலே மாசி நல்ல பௌர்ணமியா, மக்கள் எல்லாம் கூடுதடி மலைமகளால் வாசலிலே, மக்கள் எல்லாம் கூடுதம்மா மலைமகளால் வாசலிலே. வாராளே ஆத்தா வாராளே வாராளே வண்ணரத அவ வடிவழகே பாருங்கம்மா தங்கிறத.
அம்மா மஞ்ச நல்லா பூச்சக்காரி மகிழம் பூவா மாலைக்காரி மஞ்ச நல்லா பூச்சக்காரி மகிழம் பூவா மாலைக்காரி சூலக்காரி மகமாயி இப்போ வாராளே வாராளே மகரதோ அவ வடிவழக பாருங்கம்மா மகரதோ சமயபுரத்த வடிவழக பாருங்களே மகரதோ.
ஏ கால இன்னா கால கரும நிற கால, கால இன்னா கால கரும நிற கால, அது கால நானும் பார்த்தா கண்டெடுத்தது போல.
அங்க காலையினா கால கருமை நிற கால, காலையினா கால கருமை நிற கால, அது காலை நாளும் மாத்தாக எடுத்தது போல, அது காலை நாளும் மாத்தாக எடுத்தது போல.
எம்மா மங்காத பேர் விலங்கு மகிமையுள்ள காலே, மங்காத பேர் விலங்கு மகிமையுள்ள காலே, எங்க மதுரை வாழும் மீனாட்சி பவனி வருங்காலே, எங்க சொக்கரையும் சுமந்து வரும் சுந்தர நல்ல காலே.
ஆமாய் அங்க ஆக்க நல்ல அழகுடைய அழகு நல்ல கால, ஆக்க நல்ல அழகுடைய அழகுடைய கால, எங்க அலங்காநல்லூர் முனியாண்டி ஏறி வரும் கால, எங்க அலங்காநல்லூர் முனியாண்டி ஏறி வரும் கால.
ஏ அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் துள்ளி பாயுங்கால, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் துள்ளி பாஞ்ச கால, தமிழருடைய பாரம்பரியம் எடுத்துரைத்த கால, தமிழருடைய பாரம்பரியம் எடுத்துரைத்த கால.
அந்த பாலமேட்டு ஜல்லிக்கட்டுல பாஞ்சு வரும் கால, பாலமேட்டு ஜல்லிக்கட்டுல பாஞ்சு வரும் கால, எங்க பசும நகர பத்திரகாளி பவனி வரும் கால, எங்க பசும நகர பத்திரகாளி பவனி வரும் கால.
ஏ சக்தியிலே மிகுந்ததொரு சங்கரியால் கால, சக்தியிலே மிகுந்ததொரு சங்கரியால் கால, எங்க சமய உரத்து மாரியாத்தா ஏறி வருங்கால, எங்க சமய உர மகமாயி ஏறி வருங்கால.
அங்க பார்க்க நல்ல மவசுடைய பஞ்சவர்ண கால, பார்க்க நல்ல மவசுடைய பஞ்சவர்ண கால, எங்க பாப்பா பட்டி உச்சாந்தம்மா ஏறி வரும் கால, எங்க பாப்பா பட்டி உச்சாந்தம்மா ஏறி வரும் கால.
ஏ இறக்க குணம் கொண்டதொரு ஈஸ்வரியால் கால, இறக்க குணம் கொண்டதொரு ஈஸ்வரியால் கால, இருக்கங்குடி மாரியவ ஏறி வருங்கால, அடி மாச இருக்கங்குடியா ஏறி வருங்கால.
ஆமா தங்க நிறம் போல் ஜோலிக்கும் தகுந்ததொரு கால, தங்க நிறம் போல் ஜோலிக்கும் தகுந்ததொரு கால, எங்க தாயா மங்கள முத்து மாரி ஏறி வரும் கால, எங்க தாயா மங்கள முத்து மாரி ஏறி வரும் கால.
ஏ தீராவிட தீர்த்து வைக்க திருவாருளுங்கால, தீராவிடி தீர்த்து வைக்க திருவாருளுங்கால, திருவானை காவல் ஜம்புகேஸ்வரர் வருங்கால, திருவானை காவல் வாழும் ஜம்புகேஸ்வரர் வருங்கால.
அம்மா காலையினா கால கருமை நிற கால, அது காலு நாளும் பார்த்தாக்க எடுத்தது போல, அது காலு நாளும் பார்த்தாக்க எடுத்தது போல.
எம உள்ளமெல்லாம் நிறைஞ்சதொரு உத்தமியால் காலே, உள்ளமெல்லாம் நிறைஞ்சதொரு உத்தமியால் காலே, உறையூர் வெக்காளி ஏறி வருங்கால, உறையூர் வெக்காளி ஏறி வருங்கால.
அம்மா மஞ்ச நல்ல பொட்டு வச்ச மகிமையுள்ள கால மஞ்ச நல்ல பொட்டு வச்ச மகிமையுள்ள கால எங்க மதுர காளி தொட்டியா மதுர காளி ஏறி வரும் மங்களமா கால எங்க மதுர காளி ஏறி வரும் மங்களமா கால.
ஏ வட்டமிட்டு சுத்தி வரு வடிவழகி கால, வட்டமிட்டு சுத்தி வரு வடிவழகி கால, வண்டியூரு மதுரை வண்டியூரு மாரியாத்தா ஏறி வருங்கால, வண்டியூரு மாரியாத்தா ஏறி வருங்கால.
காலையினா கால கருமை நிற கால அது காலு நாளும் பார்த்தா கார்டன்ஸ் எடுத்தது போல அது காலு நாளும் பார்த்தா கார்டன்ஸ் எடுத்தது போல.
ஏ சிறு நல்ல சிறப்புடைய செல்ல நல்ல கால, சிறு நல்ல சிறப்புடைய செல்ல நல்ல கால, சிம்ம கல்லு பேச்சியாத்தா ஏறி வருங்கால, சிம்ம கல்லு பேச்சியவ பவனி வருங்கால.
ஆமா காலையினா கால கருமை நிற கால அது காலு நாளும் பார்த்தா கார்டன்ஸ் எடுத்தது போல அது காலு நாளும் பார்த்தா கார்டன்ஸ் எடுத்தது போல.
ஏ அழகு மிக அம்சமுள்ள அலங்காரியால் கால, அழகு மிக மிகுந்ததொரு அழகு மிகு கால, ஆத்தாளா ஈஸ்வரியே அமர்ந்து வருங்கால, ஆத்தாளா ஈஸ்வரியே அமர்ந்து வருங்கால.
ஆமா காலையினா கால கருமை நிற கால அது காலு நாளும் பார்த்தா கார்டன்ஸ் எடுத்தது போல அது காலு நாளும் பார்த்தா கார்டன்ஸ் எடுத்தது போல.
ஏ பாக்கத்தே போற நாங்க பாக்கத்தே போறோம், சமய ஊர மாரியத்தே பாக்கத்தே போறோம்.
பாக்கத்தே போறோம் நாங்க பாக்கத்தே போறோம் சக்தி உள்ள சமயபுரத்துல பாக்கத்தே போறோம்.
ஏமா பாக்கத்தே போறோம் நாங்க பாக்கத்தே போறோம், அந்த சமய ஊர மாரியத்தே பாக்கத்தே போறோம்.
அங்க பாக்கத்தே போறோம் நாங்க பாக்கத்தே போறோம் அங்க பாத யாத்திரை நடந்து வந்து பாக்கத்தே போறோம்.
அந்த கொள்ளிடத்து ஆத்து கரிய பாக்கத்தே போறோம், எங்க குறைகள் எல்லாம் தீர்க்க சொல்லி கேட்கத்தே போறோம்.
அங்க பாக்கத்தே போறோம் நாங்க பாக்கத்தே போறோம் இங்க பத்தினியா சமயபுரத்துல பாக்கத்தே போறோம்.
ஏ இருவினை எதிர்ப்பவளை பாக்கத்தே போறோம், ஏமா இப்ப வர வேணுமின்னு கேட்கத்தே போறோம்.
அங்க பாக்கத்தே போறோம் நாங்க பாக்கத்தே போறோம் இங்க பத்தினி சமயபுரத்தை பாக்கத்தே போறோம்.
இந்த மாசி நல்ல பௌர்ணமியில பாக்கத்தே போறோம்.